பாகிஸ்தானின் ஒவ்வொரு அங்குலமும் நமது brahmos ஏவுகணையின் வரம்புக்குள் தான் உள்ளது என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவில் அமைக்கப்பட்ட brahmos ஏவுகணை உற்பத்தி மற்றும் சோதனை மையத்திலிருந்து முதல் தொகுப்பு brahmos ஏவுகணைகள் வெற்றிகரமாக வெளியாகியுள்ளன. brahmos ஏவுகணையின் முதல் தொகுதியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நமது இராணுவத்தின் வெற்றி என்பது நிகழும் ஒரு சம்பவம் அல்ல, மாறாக அது நமது இராணுவத்தின் வழக்கம் என்பதை ஆபரேஷன் சிந்தூர் நிரூபித்துவிட்டது என்று தெரிவித்துள்ளார். நமது எதிரிகள் இனி brahmos ஏவுகணையிலிருந்து தப்பிக்க முடியாது என்று நாடு நம்பிக்கை கொண்டுள்ளது. பாகிஸ்தானின் ஒவ்வொரு அங்குலமும் நமது brahmos ஏவுகணை அடையும் வரம்புக்குள் தான் உள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கையின் போது நடந்தது வெறும் ட்ரெய்லர் மட்டுமே. அந்த ட்ரெய்லரே இந்தியாவின் மறுபிறப்பை கொடுத்துள்ளது என பாகிஸ்தான் எண்ணி பார்க்கும் வகையில் அமைந்துவிட்டது. அப்படியானால் நமது முழு பலமும் வெளிப்படுமானால் அதற்கு நான் என்ன சொல்ல வேண்டும் என்று விரும்பவில்லை என்று கூறியுள்ளார். brahmos குழுவினர் ஒரு மாதத்துக்குள் இரண்டு நாடுகளுடன் நாலாயிரம் கோடி மதிப்புள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளார்கள். வரும் ஆண்டுகளில் வெளிநாட்டைச் சார்ந்த நிபுணர்கள் லக்னோவுக்கு வருவதை காண்போம். லக்னோவில் இந்த brahmos மையம் ஒரு அறிவு மையமாகவும் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் முன்னணி நிறுவனமாகவும் ஆண்டுகளில் மாறும். அடுத்த நிதியாண்டிலிருந்து brahmos லக்னோவின் பிரிவு ஆண்டு வருவாய் மூவாயிரம் கோடியாக இருக்கும், ஜிஎஸ்டி வருவாய் ஐயாயிரம் கோடியாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.